Hi friends, welcome to indraya virunthu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அவல் உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை முதன் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் கால் கிலோ அவல் எடுத்து நான் ஒரு பாத்திரத்தில் அளந்து எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்துக்கு ஒரு பாத்திரம் கரெக்டாக இருக்குது. நான் அதை ஆட் பண்ணிட்டேன். ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு வர போகிறேன். அதில் ஏதாவது டஸ்ட் இருந்தால் வெளியில் வந்துடும். நம்ம நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், கழுவிட்டேன். அதில் ஏதாவது தண்ணி இருந்தால் வடியணுங்கிறதுக்காக நான் ஒரு வடிகட்டி போட்டு அதில் வடிகட்ட போகிறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வடித்து எடுத்துக்கலாம் தண்ணியெல்லாம். பாருங்கள், எல்லாம் வடித்து எடுத்து வச்சுட்டேன். இந்த பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் அளவு நான் வந்து அவல் எடுத்தேன். அதில் பாதி அளவு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் வந்து ஒரு அரை ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஏலக்காய் பொடி கால் டீஸ்பூன் அதையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மேலால் அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப அமுத்தி அமுத்தி விட வேண்டாம். பாருங்கள், நல்லா ஒன்று போல் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கரண்டியை எடுத்துட்டு கையில் உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சிடலாம். இது ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. நீங்கள் மார்னிங் டைம் ஏதாவது செய்ய முடியல அப்படின்னா ஈஸியாக ஒரு ஆஃப் அன் ஹவரில் நீங்கள் இதை செஞ்சிடலாம். இந்த மாதிரி அழகாக உருண்டையை உருட்டு சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தெரிய வரும். Thank you.